ஹாய் நண்பர்களே, இதான் உங்கள் டோரா வேர்ல்டு. நான் உங்கள் டோரா பேசுகிறேன். ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்று வந்து உடம்பு சரியில்லை, அதனால தான் என்னால் வீடியோவே போட முடியல. ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் படிக்கிறது தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ நான் வந்து இப்போ தேர்ட் இயருக்கு போயிட்டேன். ஸோ காலேஜ் ஸ்டார்ட் ஆகி அஞ்சு நாள் ஆகிடுச்சு. இன்றைக்கி தான் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கும் காலேஜ் ஸ்டார்ட் ஆகிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ நீங்களும் ஸ்டார்டிங்லேருந்தே படிங்க, அதான் நமக்கு ஈஸியாக இருக்கும். எக்ஸாம் நெருக்கத்தில் படித்தா அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நமக்கு. ஸோ அதனால் ஸ்டார்டிங்லேருந்தே நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. காலேஜ் ஓப்பன் ஆனோடனே ஒரு அஞ்சு நாள் ஃப்ரீயாக இருந்துட்டு அப்படியே நீங்கள் அப்படியே படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இன் இப்போ தான் காலேஜ் சேர்ந்துருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் இந்த வீடியோவை நான் இப்போ ஷூட் பண்ணுறேன். ஸோ மொதல் வந்து ஈஸியான சாப்டர்ஸ்லாம் மொதல் கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கஷ்டமான சாப்டர்ஸ்லாம் கவர் பண்ணுங்கள். ஏன்னா முதலே கஷ்டமாக நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா படிக்கிற ஆர்வமே போயிடும். ஸோ ஈஸியாக உங்கள் எந்த சாப்டர் ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு தோணுதோ அந்த சாப்டர் நம்ம முதல் நீங்கள் கவர் பண்ணதுக்கப்புறம் மற்ற சாப்டர்ஸ்லாம் கவர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோ வந்து எல்லாேருக்கும் ரெக்கமெண்ட் ஆகும், எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்ம தமிழ் இப்போ நிற்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இதே மாதிரி தான் நானும் நின்று நடக்கிறதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ வந்து தமிழ் நல்லா அழகாக நிற்கிறான் பார்த்தீங்களா, அதனால் போஸ்ட்லாம் கொடுக்குறான் நண்பர்களே. ஸோ உங்களுக்கு இந்த டால் பிடிச்சிருக்கா? ஸோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள் நம்ம தமிழை பிடிச்சிருந்துச்சுன்னா. ஸோ நெக்ஸ்ட் வந்து எங்கள் டேடி வந்து காய்கறிலாம் வாங்கிட்டு வந்தார், அதையும் வீடியோ ஷூட் பண்ணிட்டேன். ஸோ தக்காளி, இது சீனி அவரைக்காய், இதுவும் நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடுத்து பாவக்காய், இது கசப்பாக இருந்தாலுமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். ஸோ இன்றைக்கி வீடியோ இவ்வளோ தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். அப்படியே நம்ம சேனலை வந்து லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.